குளத்தை நோண்டிட்டாங்க. நோண்டிடா நோண்டாங்க நரங்குனாங்க. நம்ம லாண்ட நம்ம லாண்ட இடம் மட்டும் அப்படியே தெரியும்ல, இப்ப எல்லாத்தையும் நோண்டிட்டாங்க.
சோனா ஒரு வீடியோ எடு. சாரி சாரி ஒன்னே வீடியோ எடுக்கிறா.
வேலி கருவ காடு.
ஏ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கலிய போறோம்.
ஓரமா உட்காரு, வந்துரும்.
Thank you thank you.
ஐயா ஐயா.
மலையை
மலங்கிறான், அவனை அடிக்க முடியல.
இல்லை மலைன்னு தெரியாம
ஓ லைவா?
ம்.
ப்ரோ ப்ரோ ஃபைட்டிங் ப்ரோ.
இங்க போடு
ஆ இது ஒரு சாமி ஆயா.
போடு, தலையில ரெண்டு தட்டை போட்டு.
பல்லு.
அங்க அத அடி. இது எங்க பாருங்க சாமி.
உங்களுக்கு ஏதாச்சும் தி அது வேணால் திருவிழா ஆர்டரு, அப்புறம் மண்டபம் ஆர்டரு, எந்த ஆர்டராக இருந்தாலும் இவர்கிட்ட சொல்லிடுங்க. தேங்காய் சுரண்டி தர வந்துடுவார். அவர் அவர் இவர் அவர் அவர் அவங்க அப்பா பேர் என்ன? பொய் பொய்யாம்புலி.
யா இவருதான் இவரு
ஒரு பொய்யே சொல்ல நூறு பொய்யை சொல்லுவார்.
இவர்தான் பானை. காமித்து விடுங்கள். பானையா காமியா? ஆ இவர்தான் பானை. நம்ம ஊர் பெரிய காமி எப்படி பானை இவருதான்.
பொங்க பானை இவர்.
உங்க பானை.
உன்னைய பேசு, நானும் உன்னைய பேசுனேன்.
இவர் தான் ரத்தன் டாட்டா மோகன். திரும்புங்க.
ஆ பாருங்க டோனிய.
ஆ ஏழாம் ஏழாம் நம்பர்.
டோனியா
ஏய் பேட்டிங் வந்தா சத்துருவா.
ஃபீல்டிங் என்ன நீனே செத்துற பால்ல.
என்ன மாப்பிள்ளை நட்டியா இல்லையா? நட்டு நட்டு விடுங்க, சைடெலாம் நட்டு விடு. கரெக்டானு ஒரு நூறு விதையை நட்டு விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு, வீட்டுக்கு போகலாம். இந்த காட்டுக்குள்ளே வெறும் பாம்பும் மொட்டையுமா இருக்கும். வாங்க பார்க்கலாம்.
முந்நூறு ரூபாய்க்கு
போகிற வழியில் கிடைக்கும், எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே நம்ம போகலாம்.
முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரூபா ஏழு ரூபாய்.
பேர்கியூன் நான் தான், இவர் தான் இவர் இவர் எங்கள் சேனலுக்கு சாணி அள்ளுறவர்.
அதுலேருந்து ஒரு ரூபாய் குறைய.
இவர் ஏங்க
அவரு
அவர் எங்கள் சேனலுக்கு தேங்காய் திருவி கொடுக்கறது, சட்னி அரைச்சி கொடுக்கறது, எல்லாத்தையுமே பண்ணி கொடுப்பாரு.
சிரிப்பு வரும்.
நல்லபடியாக பண்ணி கொடுப்பாரு. அவருக்கு ஒரு அவரை பார்த்து
தூளாக்கி தருவாங்கங்கிறியா?
இல்லை இல்லை மாவாக்கி தருவார்.
அவர் தான்.
ஆபத்தான பகுதி.
ஆபத்தான பகுதி. வெரி வெரி ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். ஒவ்வொரு ஸ்டெப்பையும் வைக்க வேண்டும்.
ராமு, ஸ்கூட்டி ஓட்ட தருவியா தர முடியா?
ஐநூறுரூவா
ஐநூறுவாயா? நாங்க நாளைக்கு மட்டன் பிரியாணியே போட போறோம், நீ என்ன ஐநூறுவாங்கிற?
ஐநூறுரூவா சார்ஜ். யார் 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 யார்? ஆ
அங்க ஒரு ப- பல்லு, அங்க ஒரு பல்லு.
ஆ பீஃப்
நாளைக்கு கூட
பீஃப்.
நாளைக்கு கூட
ஆ யாரடா பண்ணு வேணுமா?
கண்ணு எங்கண்ண இருக்கு?
வரான் பாரா, பேர் குயின் உள்ளே இருந்து வராரு பாருங்க. ஒரு எதை வேணாலும் பிடிச்சி திம்பாரு அவக்கன்னு வராரு பாருங்க.
வாயில போட்டுருவேன்.
இ இவ இவங்க இவங்க அப்பனும் பொய் போடுவார். அவங்க அப்பன் பேர் பெரிய பொய்யாம்புலி, இவர் சின்ன பொய்யாம்புலி.
இங்க ஒரு ரூபா காசு, இங்க பாருங்க, ஒரு ரூபா காசு கீழே இருந்தது.
பாருங்க பாரு, அதிசயத்தை பாருங்க. அவங்க அண்ணன் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பான் பாருங்க. அந்த அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்ச தம்பி இவர் தான். மூஞ்சிய காட்டுங்க. ஏதாச்சும் உங்களுக்கு அவங்க அண்ணன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஏதாச்சும் கமாண்ட் போடணும்னு தோணுச்சுன்னா போடுங்க இவரை பார்த்து.
அதையும் மறக்கிற மறக்க கூடாதா?
ஏய் இங்க வா, நோண்டு வா. கையில முடிச்சு வா.
ஏன்? இவர்தான் மேலே வாங்குற அப்பு குட்டி.
நோண்டாதா?
அப்பு குட்டியா? குட்டி மாதிரி ஆக்காங்க.
வா. விதை விடும். மண்ணல்ல எங்க பொண்ணா ஏதோ வச்சு
சாணி வச்சு அதான்
செருப்பால அடிச்சுக்கலாம்.
சரி.
ஆ
வா, நீ நோண்டியா?
யார நீ நீ போ, நீ பண்ணு.
கொண்டாயா கொண்டாயா, நான் எடுக்கிறேன்.
நல்லா எடுக்க தெரியாது.
ஓ ஐயா, ஓ இல்லையா? ஓ அது செல்லுல இருந்து ஜூம் பண்ணி பார்க்க போயா? ஐயா
பேசுடா, எங்க ஊர் ஆத்தாங்கர இதுல குளத்தாங்கத்துல வைக்கிறான்.
கொளத்தாங்காத்துல, டேய் கொளத்தாங்காத்துலையா?
இங்கே பாருங்க அங்கே
ஆமாங்க, இவருக்கு தமிழ் ரொம்ப பெ- பெருமையான தமிழ்.
அப்படியே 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 அவர் பேர் சொல்லிடுங்க, தள்ளி போங்க. அவர் பேர் என்னது?
குட்டி குட்டி கண்ணன் அப்பு குட்டி அவர்களே, வருக வருகனே.
வாடா டேய், வா வா வா.
இங்க பாருங்க, வேலை வ- பண்ணி வேலை வச்சுக்கிட்டே இருக்காங்க.
அவர் உன்
அதை போய் எடுத்துட்டு வாடா டக்குன்னு.
<laughs> உதச்சி தள்ளி விட்டார்கள்.
பாய். நம்ம இப்ப நம்ம உழுவ போறோம்.
சீக்கிரம் வாடா டேய் தம்பி.
ஏன்டா பொட்டநாய் மாதிரி கத்துறான்? செருப்பா அடிப்பேன்.
ஆ இப்ப மண்ணு நோண்ட போறோம். நவருங்க.
போறியா? தரமா எழுநூத்தி ஆறு ரூபா வந்துச்சு எங்களுக்கு.
காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் அது தெரியுமப்பா. வாங்க வாங்க.
கை மாடு பஞ்சம். ஆ இங்க வைப்போமா காலு?
சாமி சாமி
ஆமா ஐடி சொன்னாரா?
ஐயாப்பா மாப்பிள மாப்பிள என்ன மாப்பிள அழகா இருக்கா?
சாமி சாமி ஏய் சாமி அங்க பாரியா திருப்பியா ஐடியா ஐடியா திருப்பியா.
அங்கே பாரு மாப்பிள, ஏதாவது சொல்லு, வியூவர்ஸுக்கு ஏதாச்சும் சொல்லு. ஓ
அங்க பாருங்க, வச்ச உடனே மட்டை வளர்ந்து வந்து உளுந்து கிடக்குதே.
பார்த்துங்க, ஊர் நான் சொன்னேன்ல பொய்யாம்புலி நீவே, பார்த்துங்க பொய்யாம்புலி புழு ஆரம்பிச்சுட்டான், இப்பயே ஆரம்பிச்சுட்டான் பார்த்துக்கோங்க.
விதைய உணரா.
மட்டை முளைச்சிருச்சுன்னு சொல்கிறப்ப தான் விதை ஊனிக்கிட்டு இருக்க போய் மட்டை முளைச்சிருச்சுன்னு சொல்கிறான் பாருங்க.
சாமி சாம விசிறிக்கு எடுத்துக்க.
ம் ஆ அங்கே பாருங்க, அடுத்த பார்த்துக்கோங்க, எங்கள் பசங்க சொல்லி காட்டுறாங்க பாருங்க எது எதுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லி.
விசிறு
ஆ
ம்
அப்படி வச்சு அப்படி உக்காந்து
ம் அவன் குடியார பையன், அப்படி அது என்ன வேணாலும் பண்ணலாம். அவன் அவன் பண்ண தப்பு இல்லை.
ஆ தள்ளு மண்ணை தள்ளு.
வயசு ஆனால் ரெண்டு வயசு தான் ஆகுது அவனுக்கு. வாயை பார்த்தீங்களா, தேங்காய் சொரச்சோட மோசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இவர் இவர் பிடிச்சிருந்தா லைக் மட்டும் போடுங்க. அவர் பேருனா அவங்க அண்ணன் யுவராஜ் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவங்க அண்ணன் ரொம்ப பிடிச்சவர். வாங்க, இவர் தேங்கான்னு தேங்காய் சுரண்டுறது உண்மையாக இருந்தால் எஸ்ன்னு போடுங்க, இல்லைன்னா நோன்னு போட்டுருங்க. இவர் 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 அவங்க அவங்க அப்பா பொய்யாம்புலி.
முதல்ல
இந்த வரண்டா வரண்டா வரட்டும்டா. ட்ரெயின் ட்ரெயினில் எங்கள் பையன் ஒருத்தன் கபடி விளாட போகிறான், வந்துக்கிட்டு இருக்காரு.
மூணு முதல்
அவர் பேர் மொக்கராசு. இந்த இவர் பேர் இவர் பேர் குட்டி கிளிப்பு. இவர் எங்கள் ஊரில் கிளிப்பு கிளிப்புன்னு தான் சொல்லுவாங்க. இன்னும் பேரே சொல்ல வரல எங்கள் பசங்களுக்கு.
பொய்யாமலையா?
யோ
பொய்யே, இவர் தான் பொய்.
அடுத்த போய் பீ பெல்ற சாமு அவர்கள்.
பொய்யின் மறு உருவமே. தள்ளி போங்க.
அது சாமன் பீ பெற கலிஞ்சாங்குண்டிப்பா. சாமு சாமு ஏய் இந்த பாருங்க, குசுல தான் ஆயிக்கு.
போடு போடு, பறி பறி.
அப்படியே உதைக்கிறாரு. உதைச்சா நல்லா உதைக்கணும்.
அப்படி தூக்கி போட்டு அப்படி உதைச்சிடணும்.
வந்து நோண்டியா? அப்ப என் செருப்பு எடுத்து வரேன். நீ அடிச்சாலும் அது
ஆ
நல்ல பாம்பா இருக்கும், பறக்கூடாது.
ஏன் அந்த பாம்பை நீ போய் பார்த்த? எங்கே வந்துச்சே?
அங்க படுத்து இருந்துச்சு பாரு. நான்
தூங்க போட்டுட்டு வர வேண்டியதானே. அதான் பாவம்.
டேய் நீ மண்ணால்டா, அவங்களாம் அள்ள மாட்டாங்கடா, சும்மா வந்து நிற்கிறாங்க.
போனேன்.
அல்றா கொஞ்சம் மண்ணால் கொடுக்குறேன்.
மண்ணல் மண்ணல்
அஞ்சு போய் ஐயா.
ஏய் பின்னாடி இதை விட்றா, கொட்டாம்பு
மண்ணல் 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 போய்
எடுத்துட்டு வா. அப்ப இறங்கி பயமா இருக்கு.
என்ன என்ன பண்றாங்களா?
போய் மண்ணல் அங்கே கொட்டாங்குச்சி வச்சு அந்த அண்ணன் ஹெல்ப்பரா நீனு? அப்படியா? இந்த அண்ணனுக்கு மட்டும் தான் நீ வேலை பார்த்துருவியா? மற்றவங்களாம் சொம்பைங்களா? ஆ இங்கே உள்ளவங்களாம் சொம்பைங்களா?
அப்பு குட்டி எப்பவுமே அப்படிதான்.
ஏய் வரான்டா, ஏய் வரான்டா, ஏய் வண்டி வந்துச்சுடா.
ட்ரெயின் வருதுயா
ட்ரெயின் வந்துச்சு, ட்ரெயின் வந்துச்சு. வாங்க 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 வாங்க
மாப்பிள்ளை.
வாங்க, கை காட்டுங்க. ஓகே ஓகே, லைவ்ல எங்கள் பையில ஒருத்தன் வண்டியில் ட்ரெயினில் போகிறான். எங்கடா இருக்கா? எங்கடா கை காட்டுறா? எங்கடா ஆளே காணோம். எங்கங்க பா ட்ரெயின் போகுது. எங்கள் ஊரா ஒருத்தன் போகிறான் கபடி விளாடா, பார்க்க முடியவில்லை. அது கொஞ்ச நேரத்தில் அவனே கால் பண்ணிடுவான். நம்ம ஊர் பெருமை தட கபடி விளையாட செல்கிறார் அவர். அவருக்கு நம்ம மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம்.
ம் போயிட்டு அப்படியே ஜெயிச்சுடுவார் சொன்ன வார்த்தை.
அப்புறம் வெற்றி வாய்ப்பை தழுவாமல் வெற்றிகரமாக ஜெயித்து வருவ வருமாறு அவரிடம் ஃபஸ்ட்டு பிரைஸ் வழங்குமாறு அந்த கமிட்டியிடம் நாங்கள் ஒப்புதல் கூறுகிறோம்.
எத்தனாம் பரிசு? இல்லை அப்படியே அப்படியே ஒரு ஆள் தான்.
போய் முன்னாடியிடம் போய் கூறுங்கள். இவன் தான் பஞ்சு பாவாடை.
ஏய் வாடா,
சொன்ன பாவாடை எடுத்து ஆரம்பிச்சுட்டான்.
மூஞ்சிய பாருங்க, நல்லா அடப்படுத்த கால்வா மாதிரி.
தோண்டி ஒரு பணம் வச்சியா? ஐயோ ஐயோ தப்பிட்டாயா? குத்தி போடுவான் கருவண்டு. குத்து குத்த முடியாது, குத்த முடியாது, குத்த முடியாது.
அல்லு வா, லேட் ஆகுது வா.
ஏய் சண்டை போடாம போட்டு வாங்க வாங்க சீக்கிரம்.
ஆ வித வித விதங்க.
எதுக்கு இந்த அடி தெரியுமா? ஒரு ஒரு குழியில ஒரு இது கூட நோண்டல நீனு,
நான் கையை நோண்டிதான்
அதுக்காக தான் அடி.
கையை நோண்டுறேன்.
ஏய் கொட்டாம்பச்சோட தான் நீ மேல வர.
மாப்பிள்ளை பார்த்துங்க, கறி குழம்பு மீன் குழம்புலாம் வச்சுட்டு விட்டுட்டு வந்திருக்காரு நம்மளுக்காக பணம் விதை ஊன்றதுக்கு. அவருக்காக ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. இங்க பாருங்க,
லைக் கூட பண்ண வேண்டாம். ஆனா நீங்க இதே மாதிரி நீங்க மாற
ஆ பாருங்க மாப்பிள்ளையோட ம மனசா இதை பாருங்க. ஒரே ஒரு அவனுக்காக ஒரு நூறு விதை நட்டுட்டா போதும் பணம் விதை. மாப்பிள்ளை ஒரு இன்னைக்கு மட்டும் இரநூத்தம்பது விதை நட்டுருக்கான்.
ஆயிரம் ஆயிரம் நொங்கு திங்கலாம், கோடிக்கணக்கில் நொங்கு தான்.
ஆ ஒ ஒரு விதை ப பல நூறு நன்மைகள்.
சார பாம்பு நல்ல பாம்பு.
இங்கே பாருங்க உருட்டுறாங்க பாருங்க, நல்லா உருட்டு உருட்டுன்னு உருட்டுறாங்க பாருங்க ரெண்டு பேரும். இவன் பெரிய உருட்டு, இவன் கருவண்டு உருட்டுவேன். இங்கே பாருங்க கையை விட்டு உருட்டுறான் பாருங்க.
ஏய் வாடா டேய்.
அவன் அவன் பெரிய அவன் அவன் அதுக்கு மேலே உருட்டு உருட்டு.
மண்ணை வை நோண்டி. அப்புறம் ஆ அப்படி ஆ அப்படி வை.
ம்
இந்த அதே இப்படி நொங்க வச்சுட்டு ஒரு
ரெண்டு பேர் பார்க்குறீங்க, ஒரு பேர் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஏய் விதையறா, இதை வைக்க முடியாது. விதையறா
சரி.
விதை விதை விதை
அங்க போட்டு
திங்கலாமாயா?
ம்
அம்ப கை இதுதான்
நல்லா இருக்கா?
இதுதான் அம்ப கை அம்ப ஒண்ணு.
டேஸ்ட் ஒரு மாதிரி கசது லைட்டாக.
ஒரு கையால நோண்டியாச்சு இல்லை எல்லாத்தையும். சாப்பிட்றேன் நல்லா இருக்குண்டா பழம்.
பழம் காஞ்சிருச்சு.
வண்டி சாவி மண்டு வச்சிருக்காங்க.
உளுந்தவனே சாப்பிடணும். உளுந்து போது
மண்டு வண்டி சாவி வச்சிருக்காங்க.
ம் பழுத்து உளுந்தவொடனே சாப்பிட்டா நல்லது.
பழுத்தெல்லாம் இருக்கு பாரு மரத்துல.
பணம் பண்ணாது.
ஆமாடா, மரத்துல எப்படி தெரியும்? மரத்துல இருக்கும். அப்படியே சைடில் பார்த்து தேன் மாதிரி வடிஞ்சிருக்கும். அமுக்கி பார்த்தா இவ்வளோ புஸ்க்குன்னு போகும். அப்போ பறி சாப்பிட்டா இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன்.
இங்க பாரு, இங்கே தான் அங்கிற அவங்க அம்மா அந்த அந்த வரப்புல புளியா
இவன் பேசுறதெல்லாம் போய் தாங்க, சும்மா பேசிட்டு விட்டு போயிடுவா. பேசலாம் உண்மை கிடையாது, நம்பிடாதீங்க. பனம்பழம் சாப்பிட்லாம், ஆனால் அவன் சாப்பிட்டது இல்லை. பனம்பழம்.
பாம்பை போட்டு உருட்டிக்கிட்டு இருக்காங்க காய்ஸ். அங்க பாருங்க, அங்க பாருங்க, பழைய காலத்து இதெல்லாம் சொல்லி
ஆ இங்கே பாருங்க, பொய் புழு வந்திருக்கான்.
பேரு பொய்யாமொழி,
ஆ
அவர் பேரு கிளிப்பு.
பேசுறதெல்லாம் பொய்.
கிளிப்பு நூறு கிளிப்பு என்ன சொல்லுங்க, வாங்கி தரோம் ஃப்ரீயாவே.
ஆ ஃப்ரீயா பாத்தீங்களா? இப்ப சொல்றது கூட பொய் தான்.
வராத வாயில வராத பொய்யா அடிச்சு தள்ளுறான் அம்மாட்டு.
டேய் உன்னை என்ன
ஆமாண்டா, அந்த வாம்பரை இருந்தாங்க ஒண்ணு.
ஏன்டா பல்ல பல்ல காமிக்கிறே? பல்ல வேணும்னே காமிக்கிறான்டா.
அதான் அதான்
டேய் இப்படிதான்
அப்புறம் தான் நீ பார்க்கலையா? இல்ல, இப்பதானே கழுவுனா. ஒரு
போடு போடு. ஏய் ஏழு விதையா போடுறா.
சின்ன பொய்யாம்பழம் இதெல்லாம் நல்லா கேர் எடுத்து பண்ணுறான்டா. அதை எடுத்துக்க, அதில் ரெண்டு விதை இருக்கு.
ஏய் ஒண்ணு கத்தி ஓடுறான் ஆளு.
யாரு? ஏய் பா முள்
ஐயோ ஐயோ ஐயோன்ட்டு. ஏய் கோ வெளில வா போ.
வண்டி அங்க இருக்கியா?
இங்கே எடுத்துக்கலாம்.
நம்ம சவுண்டு கிட்ட ஓடி இன்னும் எங்கேயோ போயிருக்காது.
எடுத்துட்டா
பழத்தை வைக்காத, அப்புறம் பழம் வைக்க மாட்டாங்க.
கிளம்பி வாங்க கருப்பா.
இப்படியே குச்சி
ஏய் ஜீவா, விதை கொண்டு வா. இதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், இது காய போடணும்.
தானே
அதை வச்சுக்கலாம்.
பழுத்ததானே நல்லா.
கருவண்டு ஏதோ பொய் புழு நினைக்கிறேன். இந்த பாம்பா?
இல்லை, ஏதோ ஓடுது.
கருவண்டு போய் போடுவான் பாருங்கப்பா, பாம்பு வந்துச்சுன்னு. எத்தனை பாம்புடா?
ஒண்ணுதான்
ஆ எப்போ போணுச்சு?
இப்பதான்.
இப்போதாண்டா வந்து நோண்டிட்டேன் அதுக்குள்ள.
இது நம்புற மாதிரி இல்லை.
யோ அவன் என்ன கத்தி ஓட்டுவானா? உசுர கையில முடிச்சு வர்றான்.
லைவ்ல பேசுறடா.
ஏய் இருடா, டேய் இருடா, இன்னும் நோண்டா.
கம்யூனிட்டி பாம்பை பார்த்தா கத்தாம சொல்லணுமா?
ம்
ஓடுறான் ஐயோன்ட்டு.
அந்த வாடி போய் வந்தேன்.
இந்த மரத்தில் ஏறிக்கிறது பாம்பானு பாருங்க.
நல்ல பாம்பும் கிடக்குடா.
நல்ல பாம்புனா குயிசு, நல்ல பாம்புனா முத்தம் கொடுக்க போவான் எங்காள்.
கிசு கொடுத்துருவாங்க அந்த கருப்பு கலர்ல.
ஆ இவன் பாருங்க, இவன் நல்ல பாம்போ கடிச்சு உயிர் பொழைச்ச ரெண்டாவது பிறவி இவன்.
நவுறா நவுறா நவுறா.
பொய் சொல்லலை, உண்மைதான், உண்மை சம்பவம். மாப்பிள்ளைய சொல்கிறா
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமா
பந்து பிடிச்சு கைய போச்சுப்பா.
நிஜம்ல.
எங்க?
ஆ
ஆமா
இவன் செத்து போ, இவன்லாம் இப்போ உயிரோட, இவன்லாம் செத்து நம்மளும் மண்ணில் மக்கியிருக்கணும்.
நேத்து ரெண்டு கருணை அடிச்சு
இப்போ ஏதோ உயிரோட இருக்கான்.
என்னதுடா? ஆமா
ஆமாம், என்னடா மாப்பிள்ளை உன்னை ஆமாங்கிறான்.
நல்ல பாம்பு தானே அது. இந்த எங்க வீட்டுக்கு நேராக தான்.
ம்
கடிச்சானே எப்படியா?
ம் நல்ல பாம்பு அவனை கட்டி பிடிச்சி படுத்திருந்தாங்க.
நல்ல பாம்பு எடுத்து போச்சு, நான் பொழைச்சிக்கிட்டேன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கையை கூட உடஞ்சு கிடக்குது.
ஆமாடா, அந்த நல்ல பாம்பு கடிச்சு வச்சுக்க, நம்ம
பந்த புடிச்சு.
இந்த உருட்ட ஆரம்பிச்சுட்டான் பாருங்க.
விஷம் அதுக்கே இருக்குமா? அதுவே நமக்கே எரியும்.
ஏ உண்மையிலே பந்து புடிச்சு அந்த
அது போய் செத்து போயிருமாடா.
ஆ
ஆமா, நல்ல பாம்பு
பந்து புடிச்சு
ம்
கொத்திருச்சுன்னு செத்து போயிருமா? போய்
நீ சாவறதுக்கு முன்னாடி.
அது செத்து போயிருமாடா. அது வந்து படிச்சு பாருங்க, தெரியும் உங்களுக்கு.
ஆ பார்த்துங்க, இவனு உருட்டுறான் பாருங்க. உண்மையை சொல்கிறேன்னு சொன்னேன்.
உருட்டியான் கதை சொல்லியானே.
பலவீனம் கிடக்கு, ரத்தம் விட்டு குடிச்சா
உண்மையிலடா.
தூக்கம் தூக்கமா இருக்கான்.
இவனை பிடிச்சிருந்தா I love you சொல்லுங்க. இவன் இவன் பேசுறதெல்லாம் பொய்யினா பொய்யாம்பொழின்னு சொல்லுங்க.
பழம்லாம் வச்சாச்சு ஏற்கனவே.
சி கருமம் மூஞ்சி இது பார்த்து பயந்துடாதீங்க. துண்ணூறு.
சாய் இவரு குசு தள்ளிப்பா பேசுறவரு.
ம் ஆமாம், அது என்ன எங்க இது அது சொல்லக்கூடாது லைவ் இது.
ஏய் ஏய், லைவ் வீடியோலாம் ஓடிருப்பான், தப்பா போகாது.
என்ன சொல்கிறது இப்போ, என்ன சொல்ல வர்றது நான்? சரி
பொய்யாமொழி புள்ளையா அப்படின்னு
தம்மு போகிறோம், தும் தம்.
தத்தா தகுயாலே வல்லால கிச்சாரி மல்லா பிள்ளை.
காஞ்சாதாடா. விதைங்கடா.
பழத்தை பழம் தம்பி கூட பழம் பழம் வந்து நல்லா பழத்தை
நான் எடுத்துருவா நானு.
Live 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 போட்டு போடு, பஸ் போட்டு போடு.
பக்கத்து கொண்டு வா.
ஏய் காஞ்சாத
சென்னை போறோம் போ.
நல்லா படிச்சு பழத்தை உனக்கு பைக்கிறோம்.
நல்லா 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 மண்ணை தள்ளி விடு. பத்து
ப்ரோ நொங்கு என்ன எங்க இதுக்கு கமெண்ட் பண்ணுங்க, நொங்கு தரோம்.
சொல்லு சொல்லு.
ப்ரோ நொங்கு வேணா ஐக்கு கமெண்ட் பண்ணுங்க, நொங்கு தரோம். எத்தனை வேணா தரோம்.
ப்ரோ நான் ஒரு ஏழு வருஷம் கழிச்சு கல் வேணும்னா சொல்லுங்க, நாங்க எடுத்துட்டு வரோம்.
ஆனா பத்து ரூபா நூறுரூவா கூட தரோம்.
வாங்க, சும்மா ஒரு நூறு ரூபாய்க்கே உங்களுக்கு ஒரு ரெண்டு அண்ணன் தந்தாங்க.
ஆனா ரெண்டு அண்ணன் நான் நொங்கு வீட்டில் போய் பிள்ளைங்க இருந்தா பிள்ளைங்கள்ட்ட கொடுங்க.
அதான் இங்க இங்க இருந்து ஆத்துக்கார வரையும் நொங்கு மரமா இருக்கும். வாங்க.
ஆ பிள்ளைங்க இருந்தா பிள்ளைங்கள்ட்ட கொடுங்க நொங்கு.
வேண்டா, சரி வாங்க. இங்கிட்டு வந்து ஏய் வர உள்ளதான் பொத்துட்டுலாம் போக முடியாது. முள்ளு கிரிக்கிண்டா. சரி இப்படி இறங்கி வா,
இங்கெல்லாம் வேண்டாம், மீனா வைக்கணும். வாடா.
இப்படி ஏறி வந்துடும் வாங்க. இறங்கி கீழே
என்ன அடி வாங்குற அப்படியே என்ன இரும்பு
டேடி
நின்று நின்று நின்று.
ஏறி விடு.
காட்டு.
பார்த்துல
இதில் இறங்கிக்கோமா, எடுத்துவிட்டு
ஆ
எடுறாதே.
இறங்கு, வாழ இறங்கு.
ஒரு ஆள் இறங்கி எடுத்து கீழே இழுத்துடு.
காஷ் நாங்கள் ஒரு புது பாதை.
அவர் எடுத்து போட்டு போடுறாரா? அவரு குளத்தை யாரும் எடுத்துருக்காங்களாம்ல, தங்கராசு எடுத்துருக்காங்க தாட்டி.
இப்போ இறங்கு. யாரு
ஆ
எங்க இருக்குங்க?
ரோட்டு இல்லைன்னா உங்க வீட்டை தூக்கி இதுல வச்சுட்டு
ம்
சத்தியமா?
அவங்க வீடு
சத்தியமாக. அப்புறம் அவர் க்ளீன் பண்ணுறாரு குளத்தை.
செடி செடி
என்ன ஏய் விதை கொடுங்கடா.
ம் எடுத்தாச்சு.
எடுத்தாச்சா?
நான் வந்து வச்சிருந்தேன்.
மஞ்சள்லாம் இல்லடா.
தங்கராசு எடுத்துலாம்.
என்ன தரேன் தரண்டா
என்ன எத்தனை விதைடா இருக்கு? என்றா அதை விதை எடு டக்குன்னு.
ஒரு
இன்னும் ஒரு ஏழு
தரண்டா கூட நீ வச்சுக்கடா, எவன்கா வேணா எடுத்துட்டு போ.
எத்தனை விதை?
நான் ஒண்ணும்
என்ன வலிக்குது?
சாமி விதை எடு.
பிடிச்சா வேங்கறா.
கலக்குதியா
வாங்க வாங்க, கமான் பாய்.
இங்க பாருங்க.
மாம்சா
அப்படியே கொண்டு வா, நாங்கள் வந்துடுறோம்ப்பா.
வேண்டாம் வேண்டாம், இழுத்துறாத வா. டேய்,
இவர் நடந்தால் பொன்னாகி போறது
இல்லை இது இங்கே இருக்கு, இங்கே எங்க சாமி
காட்டு பகுதியில் உள்ளே போகிறோம் பாருங்க.
இந்த கடப்பா எடுத்துறோம்.
காட்டுக்குள்ள
உளுந்துடா
ஆபத்தான பகுதி, பார்த்து செல்லணும்.
பரபரப்பாக இருக்கும் காடு.
இதாங்க உங்க குளத்தங்கரா.
போயா நீ அம்மா இருபத்தஞ்சு அடியில முப்பத்தஞ்சு ஆரம் தண்ணி கொண்டோம்.
அப்பா
இருடா, நானே உள்ள திணறி திணறி போயிட்டு இருக்கேன். ஐயோ இருங்கடா.
பார்த்தீங்கன்னா வீரப்பன் சந்திரகாட்டுக்குள்ள போறோம்.
குத்துறான்.
சந்தனங்காடு இல்லப்பா.
யாரை பார்க்க போறோம்னா
அதான் அங்க குளிய போடு.
வீரப்பன் ஐயா சமதியை பார்க்க போறோம்.
அது சமிதியாவா?
வீரப்பனோட அவன் தம்பியை மூக்கையனை பார்க்க போறோம்டா.
முக்கையன்
டேய் ச அங்கிட்டு கொஞ்சம் தள்ளி போடுறா.
மூக்கையனை வந்து இப்போ ஃபாரஸ்ட்காரன் கடத்திட்டு போயிட்டாங்க. அதனால தேடுறதுக்காக போறோம் உள்ள.
பரபரப்பாக போய்
ம் நாங்கள் போடு.
இங்க பாருங்க, குளங்க தலைய போடுறதுக்கு சாக்கு.
நாங்கள் ஈஸியாக இருக்கா?
வாங்கிட்டு ஒரு குழி போடலாம். அப்ப
இருடா.
ஏ சாமியா, இந்த மாதிரி வெடிச்சு கிடக்குல இது குளம்.
சுரங்கப்பா.
அந்த சாமி
ஆ
ஏடா கொட்டாமிச்சு.
இது வந்து முட்டை இருக்குமாடா, மீன் முட்டை. அப்படியே தண்ணி வந்து முட்டை வெடிச்சிருமா, வெடிச்சு அப்படியே மீன் வரும்.
ஆ நீ நீ போய் அடகாத்து பறிச்சு விடு மாப்பிள.
ஆமாடா, உண்மையாலதான்டா,
ஏய் விதை விட்றா அவனுக்கு.
ஆமாவா? சரி பண்ணிடு.
இல்ல
ஆமாயா.
வெறுப்புக்குள்ளனா முட்டை இருக்கும். அப்படியே மீன் சேர்த்து முட்டை விட்டு போட்டு போயிடும். அந்த முட்டை நல்லா அங்கே இடம் காஞ்சி கலவரம் ஆகி
வேண்டாம் ஏன்டா அங்கே கால்.
ஓட்டுக்குன்னா அவ்வளோதான், ரத்தம் பீத்தி அடிக்கும். அப்புறம் நமக்கெல்லாம் இங்கே போயிரு.
இதான் கொஞ்சம் நேரம் ஒரு விதை எடுத்து கொடுத்துட்டு டக்குன்னு வாடா.